மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் ஓபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இன்னும் வரைக்குமே அந்த உட்கட்சி பிரச்சனை முடியவே இல்லை. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நிலை தான் இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டின பொதுக்குழு செயற்குழுலாம் செல்லுமா கேட்டிங்கன்னா அதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரணும்னா ஓபிஎஸ்டையும் பார்த்தீங்கன்னா கருத்து கேட்கணும்னு சொன்னது. அதே மாதிரி ஓபிஎஸ் இபிஎஸ் அதே மாதிரி வழக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்த சத்தியமூர்த்தின்றவருக்கு நேரில் ஆஜராக சொல்லியிருக்காங்க. பிரமாண பத்திரம் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதுக்கு கொடுக்கக்கூடாது. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுவார். எடப்பாடி பழனிசாமி எனக்கு எட எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும், ஓபிஎஸ்க்கு எதுக்கு கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள் கேட்டு ஓபிஎஸ் அதில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவால் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஆனால் சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது. இப்போ ஓபிஎஸோட கை ஓங்குன்றாங்க. ஓபிஎஸ் சொல்கிற அடிப்படை அந்த உள்ள பைலா இருக்கிறதெல்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும்ன்றாங்க. அப்படி வெளியே வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கே சிக்கல்ன்றாங்க. இப்போ ஓபிஎஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா பாஜகவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதன் விளைவு என்ன பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் சசிகலாட்ட பார்த்தீங்கன்னா கட்சி போனாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக பேச ஆரம்பிச்சார்னா அவருக்கு எம்எல்ஏ பதவி, அதாவது ரெண்டாயிரத்தி ஒருத்தன் சட்டமன்றத்தில் பிரமாண பத்திர தவறான தகவல் கொடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு விஸ்வரூபம் எடுக்கும்ன்றாங்க. அந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நெருக்கடி தந்துட்டுருக்கு. அந்த வழக்கில் சிக்கினார்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து எம்எல்ஏ நிற்கிறவான வாய்ப்பில்லை. இப்போ இருக்க எதிர்க்கட்சி தலைவர் பதவி கூட போயிருன்றாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸான ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சிக்கல் தான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சு like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.